சமூகத்தில் இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும் பொருட்டு போராடி வரும் சமூக ஆர்வலர்கள் மீது இவ்வாறு பொய் வழக்குகள் போடுவதை அரசு நிறுத்திக்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார் கரூர் மாவட்டத்தில் காவிரி ஆறு பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் தொடர்ந்து மணல் கொள்ளை எடுத்த போராட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பனிரெண்டு குவாரிக்கு பத்து மணல்குவாரி அரசால் மூடப்பட்டது அன்றைய காலத்தில் அரவக்குறிச்சி வட்டம் சீத்தம்பட்டி காலனியில் அம்பேத்கர் மற்றும் பாரதிதாசன் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடந்தது அந்த பொதுக்கூட்டத்தில் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதி நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியதற்காக என் மீது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று தேச துரோக வழக்கு என்று நூற்றி இருபத்தி நாலு ஏ இரு சமூகத்துக்கிடையே கழகம் மூட்டுதல் என்று நூற்றி ஐம்பத்தி மூன்று அதே போல் பொது அமைதிக்கு பங்கு விளைவிக்கிறது என்று ஐநூற்றி அஞ்சு ஆகிய பிரிவுகளில் என் மீது வழக்கு பதிவு செய்தார்கள் இந்த வழக்கிற்கு ஆறு மாதம் என்னை வந்து கைதே சே வழக்கே போட்டார்கள் கைதே செய்யவில்லை துப்பாக்கிச்சூடு ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு மே இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த பொழுது நான் பாளையங்கோட்டை சிறையில் இருந்தேன் அந்த துப்பாக்கிச்சூட்டில் காரணமாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாளையங்கோட்டை சிறையில் பதினாலு நாள் உண்ணாவிரதம் இருந்த பொழுது அந்த உண்ணாவிரதம் முடிந்த காலத்தில் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி என்னை கைது செய்து குற்றப்பத்திரிக்கை கொடுத்தார்கள் குற்றப்பத்திரிக்கை கொடுத்த பின்பும் மூன்று மாதம் நம் சிறையில் இருந்தேன் ஆனால் எந்தவித வழக்கிலும் எந்தவித சாட்சிகளையும் விசாரிக்கவில்லை அதற்கு பின்பு தொடர்ந்து ஏழாண்டு காலமாக இந்த வழக்கை இழுத்து கொண்டு வந்து இன்று என்னை விடுதலை செய்திருக்கிறார்கள் இந்த இடைப்பட்ட காலத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தேச துரோக வழக்கை விசாரிக்க கூடாது என்ற உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள் இன்று என் மீது போடப்பட்ட இந்த மூன்று பிரிவும் விடுதலை செய்யப்பட்டுள்ளது அரசு முதலில் சமூகத்திற்காக மண்ணுக்காக மக்களுக்காக செயல்படுவது மீது தேச துரோக வழக்கையும் மற்ற பிரிவுகளில் வழக்கு போடுவதையும் நிறுத்திக்கொள்ள வேண்டும் காரணம் இந்த இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் பூமியையும் பாதுகாப்பதற்காக வேலை செய்கின்றோம் நாங்கள் எங்களை அடக்குவது என்பது இந்த சமூகத்தில் நியாயத்தை அடக்குவது நீதியை அடக்குவது என்பதாகும்